இன்றைய வசனம் கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அன்பு ஒன்றுக்கு மட்டும்தான் அதை கொடுப்பதற்கு அறிவும் தேவையில்லை, தோற்றமும் தேவையில்லை, பணமும் தேவையில்லை. நல்ல உள்ளம் இருந்தாலே போதும். மனித வாழ்க்கையில் அளவற்ற மனநிறைவுடன் கொண்ட மகிழ்ச்சியை கொடுக்க அன்பினால் மட்டுமே முடியும். ஒரு கிராமத்தில் மாலை வேளையில் உழவர்கள் வயல்களில் வேலை செய்து முடித்து அவரவர் வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது சுட்டி பையன் ஒருவன் தன் அம்மாவுடன் நடந்து சென்றபோது அழகிய பட்டாம்பூச்சிகளைக் கண்டு அவற்றை பிடிக்க எண்ணி அவற்றின் பின்னால் ஓடினான். பட்டாம்பூச்சியை பிடிக்கும் ஆர்வத்தில் அந்த சுட்டி பையன் தன் தாயை விட்டு வெகு தூரம் வந்து விட்டதை அப்போதுதான் உணர்ந்தான். யாருமே இல்லாத பகுதியில் சுட்டி பையனின் அழுகுரல் மட்டுமே எங்கும் ஒலித்தது. அம்மா, அம்மா, எங்க அம்மாவிடம் யாரேனும் கூட்டி சென்று விடுங்களேன் என கதறி அழுது கொண்டிருந்தான். அப்போது அந்த வழியாக வந்த ஒரு உழவர் சுட்டி பையனின் அழுகுரல் கேட்டு அவனிடம் சென்றார். அவனிடம், நீ யாருப்பா, ஏன் இங்க தனியாக நின்று அழுது கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அந்த சுட்டி பையன், நான் பட்டாம்பூச்சி பிடிக்க ஓடி வந்து அம்மாவை தொலைத்து விட்டேன். அம்மா வயலில் வேலை செய்து முடித்துவிட்டு வீட்டிற்கு போய்க் கொண்டிருக்கிறார். எனக்கு இங்கிருந்து திரும்பி போக வழி தெரியவில்லை என்று கூறினார். அவனை சமாதானப்படுத்திய உழவர், சரி பயப்படாதே, நான் உன் அம்மாவிடம் கூட்டி செல்கிறேன். சரி, உன் அம்மா எப்படி இருப்பாங்கன்னு சொல் என கேட்டார். அதற்கு, எங்க அம்மா மிகவும் அழகாக இருப்பார்கள், இந்த ஊரிலேயே அவர்கள்தான் அழகு என பெருமையுடன் பதிலளித்தான் சுட்டி பையன். உழவர் அந்த சுட்டி பையனை அழைத்து கொண்டு ஊரை நோக்கி சென்று கொண்டிருக்கும் பொழுது எதிரில் மிகவும் அழகான ஒரு பெண் நடந்து வருவதை கண்டார். உடனே, தம்பி, இவங்க மிகவும் அழகாக இருக்கிறாங்க, இவங்க தானே உன் அம்மா என கேட்க, தன் அம்மா இன்னும் அழகாக இருப்பாள் என சுட்டி பையன் பதிலளித்தான். பிறகு வழியில் இரண்டு அழகான பெண்கள் தண்ணீர் சுமந்து செல்வதை உழவர் பார்த்தார். கண்டிப்பாக இவர்கள் ரெண்டு பேரில் ஒருவர்தான் சிறுவனின் அம்மாவாக இருக்க வேண்டும் என்று எண்ணிய உழவர் சுட்டி பையனிடம் கேட்டார். இல்லை, எங்க அம்மா இவங்க எல்லாரையும் விட அழகா இருப்பாங்க என்று உறுதியாக கூறினான். அப்போது எதிரில் ஒரு பெண் பதற்றத்துடனும் கண்ணீருடனும் ஓடி வருவதை பார்த்த சிறுவன், அதோ என் அம்மா, அதுதான் என் அம்மா, என் அம்மா கிடைத்து விட்டார் என சந்தோஷமாக உரக்கச் சொன்னான்.
சுட்டி பையனின் அம்மா கருப்பாகவும் ஒரு கண்ணில் பார்வை இல்லாமலும் இருப்பதை பார்த்த உழவர் அந்த ஊரே அதிரும்படி சிரித்தார். இதுவா உங்க அம்மா? இவங்களையா அழகுன்னு சொன்னாய் என்று கேட்டார். அதற்கு சுட்டி பையன் மிகவும் பெருமையாக, ஆமாம், எங்க அம்மா என்னை மிகவும் பாசமா பார்த்துக்குவாங்க, எல்லாரிடமும் அன்பா நடந்துக்குவாங்க, அதனால எங்க அம்மா தான் உலகத்திலே மிகவும் அழகானவங்க என்று பதில் சொல்லிவிட்டு தன் தாயின் கையை பிடித்து துள்ளி குதித்து நடந்தான். அழகு என்பது முகத்தில் தெரிவது அல்ல, அன்பால் பாசத்தால் உணர்வதுதான் அழகு. இந்த ஈடு இணையற்ற அழகு நம் தாயின் மூலம் காணலாம். இந்த பூவுலகில் எத்தனையோ உறவுகள் இருந்தாலும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உள்ளார்ந்த அன்பின் வெளிப்பாடாக இருப்பது தாய் மட்டுமே. என் அன்பு சகோதர சகோதரிகளே, அன்புக்கு கைகள் உள்ளன, அவை அழுவோரின் கண்ணீரை துடைப்பதாக இருக்கும். அன்புக்கு கால்கள் உள்ளன, அவை அவல நிலையில் இருப்பவருக்கு உதவிட விரைவதாக இருக்கும். அன்புக்கு கண்கள் உள்ளன, அவை அல்லல் படுவோர் மீது பரிவு கொள்வதாக இருக்கும். அன்புக்கு காதுகள் உள்ளன, அவை அண்டி வருவோரின் குறைகளை கேட்பதாக இருக்கும். அன்புக்கு இதயம் உண்டு, அது அயலானுக்காகவும் அடுத்திருப்பவருக்காகவும் துடிப்பதாக இருக்கும். ஆம், உண்மையான அன்பு என்பது வெறும் சொல்லல்ல, அது செயல். ஆகவே இயேசுவின் வழியில் நடக்கும் நாம் அவரைப் போல ஒருவர் மற்றவரை அன்பு செய்வோம், எல்லோருக்கும் இரங்குவோம். அதன் வழியாக இறைவனின் அன்பு பிள்ளைகளாக வாழ்வோம். ஜெபம். எங்கள் அன்பின் தந்தையே, உமது அற்புதமான அன்புக்கும் கிருபைக்கும் நன்றி இறைவா. தகப்பனே, அனைத்து குடும்பங்களையும் ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தமது பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவதன் மூலம் ஒன்றிணைந்த மனதுடன் வாழச் செய்யும். எமது குடும்பங்களில் அன்பும் அமைதியும் ஒருவருக்கொருவர் உதவும் பண்பும் நாள்தோறும் வளர்வதாக. தந்தையே, எமது குடும்ப வாழ்வில் வரும் அனைத்து இன்ப துன்பங்களையும் உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம். நாங்கள் ஒவ்வொருவரும் பிறரில் குறை காண்பதை விடுத்து அவர்களது நிறைகளை கண்டுணரவும், பிறரை தூற்றுவதை விடுத்து அவர்களில் பரிவு கொள்ளவும், பிறரிடமிருந்து பெற்றுக்கொள்வதை விடுத்து பிறருக்கு கொடுக்கவும் வரமருளும். இதன் மூலம் எமது குடும்பம் உமது அன்பும் அமைதியும் ஊற்றெடுக்கும் இடமாக மாற்றப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.